அவர் எல்லாமே மக்களுக்கு செய்யணும்னு அவர் ஆசைப்பட்டு வரதா இருந்தால் அவர் இந்த வார்த்தையை அங்கே பேசியிருக்கக்கூடாது.
இப்போ இவர் பேசின வார்த்தையே தப்பு தான். அனிதா மாதிரி எதுவுமே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவர் எதுக்கு இந்த வார்த்தையை சொல்லணும்னு கேட்குறேன் நான்.
இப்போ இவர் சொன்னார்ல, இதை தாண்டி பெரிய கனவு இருக்குதுன்னார்ல, இப்போ நூறு பேருக்கு எடுத்து டாக்டர் ஆக்கி காட்ட சொல்லுங்க.
பிஜேபியில் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. உங்களுக்கெல்லாம் அதுக்கு தேவையாது அப்படின்ற மாதிரி. நீட்டு கஷ்டமாக இருந்ததுன்னா விட்டுடுங்க, வேறு எதை படிங்க. எச் ராஜாவும் அதான் சொன்னார், உங்களுக்கு இஷ்டப்பட்டவங்க படிங்க, இல்லாதவங்க விட்டுட்டு போங்க அப்படின்னா. நீ நீ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏன்னா அவங்க எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாங்க. இப்போ எல்லாரும் வேணாம் வேணான்னு ஒதுங்கி போயிட்டாக்கா அப்போ யார் டாக்டராக வருவாங்க, யாருக்கு மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க? அதை அவர் நினைக்கணும்ல. எல்லாரும் சொல்கிற மாதிரி தானே அவரும் நினைக்கிறாரு. இப்போ வரதுக்கு முன்னாடி அவர் இவ்வளோ பேசுகிறாரு, இன்னும் வந்துட்டா அவர் பண்ணுவாரா பண்ண மாட்டார்.
மாதத்துக்கே இரநூத்தம்பது கோடி சம்பாதிக்கிறவர் ஏன் இவர் வந்து அரசியல் தளத்துக்கு வரணும்? அப்போனா இவர் வச்சிருக்கிற காசை இந்த ரெய்டு கோசம் காப்பாற்றிக்கிறதுக்கு வராரான்றதை வந்து படித்த இளைஞர் புரிஞ்சிக்கணும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பா பாடத்தை மக்கள் புகட்டுவாங்க.
இப்போ நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு இது பண்ணிட்டீங்க, கனவு பண்ணிட்டீங்க. சரி, இப்போ முதலமைச்சர் நீங்கள் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் கனவு கழிச்சா எப்படி இருக்கும்? விஜய் வந்து சொன்னது ஒரு தப்பு தானா? இதை தாண்டி அடுத்த லைஃப் இருக்குது அப்படின்னு சொன்னது உண்மையிலே மிகப்பெரிய தப்பு தானா இது? சரிங்களா? அவங்க வந்து ஒரு கனவோட வந்துடுறான், ஒருத்தன் இன்ஜினியர் ஆகணும், ஒருத்தர் டாக்டர் ஆகணும் முடிவு பண்ணுறான். நீ எடுக்க முடியுமா நீ உன் முடிவை சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு இது பண்ணிட்டீங்க, கனவு பண்ணிட்டீங்க. சரி, இப்போ முதலமைச்சர் நீங்கள் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் கனவு கழிச்சா எப்படி இருக்கும்? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அந்த உரிமை கிடையாதுண்ணா, சரிங்களா? அப்பா அம்மாக்கே கிடையாதுண்ணா அந்த உரிமை, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. அவனோட கனவு வந்து படிக்கணும், நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும், பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறான், சரிங்களா? அந்த கனவு வந்து யாரும் கெடுக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும்.
அந்த மாதிரி வந்து பேசுறது தப்பு. ஏன்னா வந்து அவங்க கனவு அது, சின்ன வயசுலேருந்தே இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து அவர் பேசுனது வந்து அது தப்பான வார்த்தை. எதை அதுக்கு நீட்டு தேர்வை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அந்த இது வேணாம், ஆனால் டாக்டர் ஆகிறதுக்கு நீங்கள் மேற்கொண்டு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த அதுவே வேணான்னு சொல்லக்கூடாது. இங்கே மாறிங்கன்னு சொல்கிறது தப்பு. இப்போ இவரை அரசியலேருந்து வேணாம் நீங்கள் இதுக்கு போங்க சினிமாவிலே இருங்கன்னு சொன்னால் அவர் ஒத்துப்பாரா? எவ்வளோ கஷ்டம் அந்த ப அவங்க வீட்டில் அந்த குடும்பத்தை அந்த பொண்ணை நினச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அந்த பொண்ணு போனதுக்கு சொல்லுங்கள். அவங்க இந்த மாதிரி பண்ணுறது தப்பு தானே. இப்போ இவர் பேசின வார்த்தையே தப்பு தான். அனிதா மாதிரி எதுவுமே ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறவர் எதுக்கு இந்த வார்த்தையை சொல்லணும்னு கேட்குறேன் நான்.
பிஜேபியில் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. உங்களுக்கெல்லாம் அதுக்கு தேவையாது அப்படின்ற மாதிரி. நீட்டு கஷ்டமாக இருந்ததுன்னா விட்டுடுங்க, வேறு எதை படிங்க. எச் ராஜாவும் அதான் சொன்னார், உங்களுக்கு இஷ்டப்பட்டவங்க படிங்க, இல்லாதவங்க விட்டுட்டு போங்க அப்படின்னா. நீ நீ சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்னைய எது படிக்கணும், ஏன் படிக்கணும், எதை படிக்கணும் நீ சொல்லக்கூடாது. எனக்கு இஷ்டப்பட்டு நான் படிக்க வைக்கிறேன். அது ஒரு தலைவராக இருந்து அவர் சொல்கிறாரு. அதை பற்றி ஜனங்களுக்கு என்ன சொல்லணும்? நானும் எதிர்த்து பேசுகிறேன், முடிஞ்சால் பார்ப்போம், இல்லை நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ அப்படி தான் சொல்லணுமே தவிர புரியுதா? அது வந்து இதை தாண்டி போனால் எங்களுக்கும் தெரியுமே, இதை தாண்டி எவ்வளோ இருக்குதா.
ஹெச் ராஜா எதுக்கு அரசியலுக்கு எதுக்கு நீ வர நான் கேட்குறேன். அப்போ உனக்கு கொடுத்தா அரசியலே ஒத்து வரல, அப்போ நீ ஒதுங்கி போயிடப்போ என் படிப்பை பற்றி நீ யார் பேசுறதுக்கு நான் கேட்குறேன். சரியா? நீ எனக்கு சோறு போடுற, எங்கள் அப்பா அம்மா சோறு போடுறேன், எங்கள் அப்பா அம்மா சொல்லிட்டேன், எங்கள் அப்பா அம்மா சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், அப்போ நீ சொல்கிறத நான் கேட்பேனா?
இப்போ ரெண்டு மூணு மீட்டிங்லாம் போட்டிருந்தாரு, எல்லாத்துலையும் நீட்டை பற்றி பேசியிருக்காரு. பேசி அதை வேணான்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி பேசியிருக்காங்கிறது தெரியல. என்ன அவர் என்ன எண்ணத்தில் பேசாதுதான். ஆனால் அவர் கரெக்டான ஒரு விளக்கம், தெளிவான ஒரு விளக்கம் பேசி பேசாதனால ஆளாளுக்கு நம்ம ஒரு அசியூமில் நம்ம ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிடுறோம். ஆனால் அதுக்கு வந்து அது விள திரும்பி ஒரு பதிலறிக்கை ஒரு விளக்கமாக கொடுத்தா நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுது.
அவர் எல்லாமே மக்களுக்கு செய்யணும்னு அவர் ஆசைப்பட்டு வரதா இருந்தால் அவர் இந்த வார்த்தை அங்கே பேசியிருக்கக்கூடாது. அது உரிமை கிடையாது. ஏன்னா ம அவங்க தான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, இவர் கொடுக்கலையே. இப்போ எல்லா டாக்டருக்கும் இவருக்கு எல்லாம் படிக்க வைக்கிறாங்க கிடையாதுல்ல. அவங்க அம்மா அவங்க அப்பா நிலத்தை விற்று, வீடை விற்று, வீட்டு வேலை செஞ்சு, ரோடு வேலை செஞ்சு, மண் தூக்கி சிமெண்ட்டு தூக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க தான் படிக்க வைக்கிறாங்க. அது இவர் சொல்லக்கூடாது. அந்த தீர்வு வேணான்னு இவர் தடை பண்ணலாம், இவர் போராட்டம் பண்ணலாம். இப்போ நீ மாநாடம் போட்டு இத்தனை கட்சிக்காரங்க இவ்வளோ பேர் பஸ்ஸில் வந்தாங்க தலைவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்தாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் இது மாதிரி ஒரு ஒரு இது மாதிரி பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
நீட் எக்ஸாம் பற்றி அவருக்கு தெரியலையான்றது தெரில. ஃபஸ்ட்டு அவர் தெரிஞ்சுக்கணும். நீட் தேர்வால் மக்க இந்த மாணவர்கள் எவ்வளோ பாதிப்படைகிறாங்க, மதிப்பெண் அடிப்படையில் வச்சா எவ்வளோ மாணவர்கள் கிராமப்புறத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஆறுநூறுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டுலாம் எடுத்திருக்காங்க. அந்த மாணவர்கள் கிடைக்காம இப்போது நீட் தேர்வு பார்த்திங்கன்னா வட மாநிலத்தில் வந்து கொஷின் பே வினாத்தாளே வந்து வெ வெளியாகுது. ஆனால் இந்த தமிழ்நாட்டு போன்ற மாநிலங்கள்லாம் வந்து மாணவர்களுடைய நகையை அணிஞ்சிட்டு போகக்கூடாது, வாட்ச் அணிஞ்சிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத சோதனைகள்லாம் நடைபெறுது, அதுவும் பெண் மாணவர்களுக்கு. ஆனால் வட மாநிலத்தை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா அதனுடைய வினாத்தாளே முன்கூட்டியே வெளி வெளியிடுது. அதனால் நிறைய மாணவர்கள் ஆறுநூறுக்கு முந்நூறு மார்க் எடுத்த மாணவர் வந்து நீட் தேர்வில் பாஸ் ஆகுறாங்க. ஆனால் ஆறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்த மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் தேர்ச்சி பெற முடியல. இதுலேயும் குளறுபடிகள் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து அரசியல் ரீதியாக பார்க்காம அரசாங்கமும் இதில் வந்து அதை உடன்பட்ட இந்த நீட்டு நடத்தக்கூடிய அந்த அரசு அந்த அரசு அலுவலர்கள்லாம் வந்து மெயினாக வட மாநிலத்தில் நிறைய முறைகேடுகள் நடக்குது. இதை வந்து மத்திய அரசாங்கம் வந்து கண்டிப்பாக ஊழல் தடுப்பு பிரிவுலாம் இதில் கண்காணித்து நேர்மையான முறையில் நடத்தினா கூட நிறைய மாணவர்கள் தேர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நீட்டுன்றது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயந்தான், இதை தடை பண்ணணும். இப்போ plus one plus two tenth படித்த முதல் நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு சென்ற ஆண்டு இவர் வந்து பரிசு பொருள்லாம் கொடுத்தாரு, இந்த ஆண்டு கொடுத்துருக்காரு. அது கொடுக்கறதுனால மட்டும் அவங்களுடைய லைஃப்பில் கண்டிப்பாக முன்னேறாது. இது போன்ற வந்து மருத்துவம் சார்ந்த மிகப்பெரிய பதவிகளை வந்து ரொம்ப ஏழ்மையான மாணவர்களும் முன்னேற்றம் அடையணும், அந்த பதவியில் அவங்க வகிக்கணும். அதுதான் உண்மையாக கல்விக்கு பாடப்படக்கூடிய ஒரு தலைவருக்கு உண்மையான ஒரு மரியாதை. அதை கண்டிப்பாக அவர் நிலைநிறுத்தணும். இது போன்ற விஷயங்களை முன்னெடுக்கக்கூடாது கண்டிப்பாக.
அதான் அவர் கொடுக்குறட்டும். இப்போ இவர் சொன்னார்ல, இதை தாண்டி பெரிய கனவு இருக்குதுன்னார்ல, இப்போ நூறு பேருக்கு எடுத்து டாக்டர் ஆக்கி காட்ட சொல்லுங்க பார்ப்போம். யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? நூறு பேர் டாக்டர் ஆக்கி காட்ட சொல்ல முடியாது. எவன் செலவு பண்ணி உதவியாக இல்லை, எவனுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் நானும் எல்லாமே டுபா குருங்க தான். விஜயா இருக்கட்டும், இல்லை கட்சியில் யார் வேணால் பெரிய தலையாக வேணால் யார் வேணா இருக்கட்டும், சரிங்களா? இப்போ அவங்கவுங்க கனவை வந்து அவங்கவுங்க தான் நிறைவேற்றணும், சரிங்களா? உன்னால் நிறைவேற்ற முடியுமா? உன்கிட்ட பணம் இருக்குது, சரி, யார் வேணாலும் இருக்கட்டும் அரசியலில், உன்கிட்ட பணம் இருக்குது, நீ நிறைவேற்ற முடியுமா? ஒரு நூறு பசங்களுக்கு வாப்பா நான் பார்த்துக்கிறேன், எல்லாமே படிப்பு செலவு நான் ஏற்றுக்கிறேன், உன்னால் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்கலாம், சரியா? இதை தாண்டி நீ கனவு இருக்குதுனாக்கா அது ஒன்றுமே இல்லையா? அவன் கனவு கண்டது டாக்டர் ஆகணும் தானே கனவு கண்டான், அப்போ அது வேஸ்ட்டு தானே அவனோட கனவு. அப்போ உயிரோடு இருந்தா என்ன பிரயோஜனம் இருக்குது? ஒரு மயத்துக்கும் இல்லையா? அப்போ நம்ம ஆசைப்பட்டு நம்ம படித்தோம், அம்மா அம்மாட்ட அப்பா அம்மா அம்மாட்ட கேட்டு நம்ம படித்தோம் அந்த படிப்பு. அந்த படிப்புக்கே ஊதியம் இல்லைன்னா அப்போ எதுக்கு படிக்கணும்? அதுக்கு அவங்க வேலையை பார்த்துன்னு வேற எங்கன்னா போயிடலாமே. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறதும் அவங்க சொல்கிறதும் தப்பு தானே என்னை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ணணும், சரிங்களா? இதை தாண்டி கனவு இருக்குது, அவன் கனவே அதுதானே. அந்த கனவை புதைச்சிச்சுன்னா என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையே.
இது எதுவுமே பண்ணாமல் இந்த மாதிரி பெரிய ஒரு நிகழ்ச்சி ஒன்று போட்டுக்கிட்டு அதை வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வாடகை எடுத்து அதில் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு பொ- பொருள் இது கொடுத்தா இதுவாகாது, மேன்மைக்கு வராது. தவிர்த்து என்ன பண்ணோம், ஒரு ஜி எக்ஸாமோ ஒரு நீட் எக்ஸாமோ இந்த மாதிரி எக்ஸாமுக்கு ஒரு கோச்சிங் சென்டர், அந்த பசங்களை நீங்கள் சொன்ன மாதிரி நடுத்தர மட்டம் இல்லை கீழ்த்தட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட இல்லை ஃபீஸு என்னென்ன கட்டணுமோ அதில் இல்லை ஃப்ரீ கோச்சிங் சென்டரு அந்த மாதிரி போட்டு நகை கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கோச்சிங் சென்டர் போட்டு அந்த ஆளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் கொடுத்தா அவன் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம பசங்களை வந்து படித்து நீங்கள் சொன்ன நீட் தேர்வுக்கு வந்து உண்டான தகுதியை தானாகவே பெற்று உள்ளே போய் உட்காருவாங்க. அதை தவிர்த்துட்டு இவர் வந்து இதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் இதை தவிர்த்து வேறு உலகம் இருக்குன்னா இதுக்கு நான் அமெரிக்கா போய் படிக்க முடியும் உங்கள் பசங்களை மாதிரி.
எல்லாருக்குமே ஒரு கனவு தானே, எல்லாருக்குமே ஒரு ஆசை. இல்லாதவன் தான் ப படிக்கக்கூடாது, இருக்கிறவன் படிச்சுட்டே போகணும், இருக்கிறவன் தான் டாக்டர் ஆகிட்டே இருக்கணும்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாருக்குமே தேவை. என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபியா இல்லை விஜய் பேசுகிறதா அதெல்லாம் எனக்கு தெரியல. எனக்கு வந்துட்டு நீட் இல்லாமல் இருந்து பழைய மாடலில் எப்படி வந்தாங்களோ பிள்ளைங்க அந்த மாதிரி படித்து டாக்டர்லாம் வரணும்ப்பா. வெளியில் இருக்க அந்த கிராமத்தை இருக்க பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு வெளியே வரணும் நல்ல லெவலில்.
நம்ம குழந்தைங்களோட ஆசை கனவுகளை வந்து நாமளே நிராக நிராகரிக்கிறது நல்லதில்லை. மாணவர்களுக்கு என்ன தேவை, அவங்க என்ன எதில் வந்து ஆர்வமாக இருக்காங்களோ அதில் தான் நம்ம அவங்கள வழிநடத்தி போகணும், அதில் தான் அவங்கள செலுத்த வைக்கணும். அதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணும்போது இந்த மாதிரி தலைவர்கள் அரசியல் வரவங்க அதை நிறைவேற்றினாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க அது அந்த கனவுகளை நிறைவேற்றணும், இல்லாதவங்களும் செய்யணும். அவங்க
விஜய் விஜய்ன்ற இளைஞர்களுக்கு மட்டும் செய்கிறதா? அந்த இளைஞர்களே அவ்வளோ பேர் டாக்டராக இருப்பாங்க, டாக்டர் படிக்கணும்னு கிடப்ப அது நீட்டே வேணாம், நீங்கள் இது நீட்டு இருக்கட்டும், நீங்கள் இதை பண்ணுங்கன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்னு கேட்குறேன். அப்போ அவர் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தானே? பிஜேபிக்கு இன்னும் உட்கார வை நல்லா ஆதரவாக உட்கார வைக்கிறதுக்கு தானே இவரும் தமிழ்நாட்டிலேருந்து பண்ணின்னு இருக்காரு. அவர் தமிழ்நாட்டுக்கே வரக்கூடாதுன்னு நம்ம எவ்வளோ போராடின்னு இருக்கோம். இவங்க தமிழ்நாட்டுக்கு தான் அவர் தான் வரணுன்ற மாதிரி இவர் தமிழ்நாட்டிலேருந்தே இவர் சப்போர்ட் பண்ணும்போது அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்களேன்? இவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு தான் பரவாயில்ல, ஏதோ ஒரு அடுத்தது வந்து அடுத்த வர ஆட்சி நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு தானே பண்ணுறாங்க மக்கள். பசங்க எல்லாமே அவர் விஜய் விஜய்ன்னு தானே இது பண்ணிட்டு இருக்காங்க.
நானும் ஒரு காலத்தில் vijay ரசிகையாக தான் இருந்தேன். ஆனால் அவர் இடையில தான் கொஞ்ச நாள் அவரை பார்த்தாலே பிடிக்காம போயிருச்சு எனக்கு.
கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, வந்து ஒரு எலெக்ஷனில் நின்னா தான் மக்களோட செல்வாக்கு எவ்வளோ இருக்குது, இவரை தேடி பிஜேபி போகிறா இல்லை இவர் பிஜேபி தேடி இவர் போகிறாரான்னு தெரியும். இவரே போகிறதா சொல்லிட்டாங்க அப்படின்னா இவர் கட்சி ஆரம்பித்து கொஞ்ச நாள்ல எல்லா கட்சியும் என் கூட வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு. நீ வந்து இப்போ தான் ரோட்டில் நின்றுன்னு இருக்கிற, அதுக்கப்புறம் உள்ளே போனால் தானே தெரியும் என்ன இருக்குது அப்படின்ட்டு. அதனால் பெரிய பெரிய கட்சியெலாம் இருக்குது. இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட சேர்ந்துக்கிட்டுமா அப்படி தான் கேட்கணுமா தவிர இவர் கேட்குறது ஃபுல்லாக என்ன கட்சி ஆரம்பிச்சா நீங்கள்லாம் வந்து என்கிட்ட சேருங்க அப்படின்னா என்ன கணக்கில் போய் சேர்றது அது? இப்போ சீமானா கூட கட்சி ஆரம்பித்தார், போனார், ரெண்டு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் எட்டு பர்சன்ட்னு வந்தார். அதுக்கப்புறம் வேறு மாதிரி போயிடுச்சு அது. இப்போ இவர் ஆரம்பிச்சிருக்காருன்னு ஒரு எலெக்ஷன் நின்று பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பத்து இருபது பர்சன்ட் எடுத்தீங்க அப்படின்னா எல்லாம் உங்களை தேடி ஓடியாருவாங்க இல்லையா? இப்போ ஒன்றுமே இல்லாமல் நீங்கள் வந்து என் கூட சேர்ந்த ரோட்டில் உட்காந்துருக்கேன் வாங்க நான் பெரிய ஆள் நானே சொல்லிக்கிட்டேன்னா எப்படி இது பண்ண முடியுமா அது?
ஏன்னா அவங்க எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாங்க. இப்போ எல்லாரும் வேணாம் வேணான்னு ஒதுங்கி போயிட்டாக்கா அப்போ யார் டாக்டராக வருவாங்க, யாருக்கு மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க? அதை அவர் நினைக்கணும்ல. எல்லாரும் சொல்கிற மாதிரி தானே அவரும் நினைக்கிறாரு. இப்போ வரதுக்கு முன்னாடி அவர் இவ்வளோ பேசுகிறாரு, இன்னும் வந்துட்டா அவர் பண்ணுவாரோ பண்ண மாட்டாரோ?
எங்கள் தெருவுலேயே vijay ரசிகர் மன்றம் இது பண்ணுறாங்க. இந்த வாரத்தில் ஒரு நாள் கொடுக்குறாங்க. அதையே வந்து அவங்க சொந்தக்காரவங்க அவங்களுக்கு வேண்டியவங்க அவங்கள தான் நிற்க வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? ஒரு இடத்துல வேறு தெருவுலேருந்து வந்தாலும் அதை வந்து இல்லை இல்லை நீங்கள் முடிஞ்சிச்சு, இந்த தெ இது முடிஞ்சிருச்சு, நீங்கள் அவ்வளோதான், இது இந்த தெருவுக்குள்ளே மட்டும்தான் அப்படின்ற மாதிரி அவங்க பேச பின்ன அவங்க அவருக்கு மாதிரி தானே ரசிகர்களும் இருப்பாங்க, ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி தானே அவரும் இருப்பார். அதுதான் உண்மை நடந்துன்னு.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ
அதுக்குள்ளே ஆரம்பிக்கவுமே இவ்வளோ அவர் பண்ணுறாருன்னா அப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இப்போவே இப்படி இருக்குன்னா ஆட்சிக்கு வந்தால் எனக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும்தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன், எனக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும்தான் நல்லது செய்வேன், அடுத்தவங்களுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. அவர் செய்யணும்னு நினைக்கிறத ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்களா, அவங்களுக்கு போய் நேராக செய்ய சொல்லுங்கள், அந்த குடும்பம் வாழ்த்தவங்களை.
கஷ்டப்படுற பசங்க தான் இப்போ ஆர்வமாக இருக்கிறாங்க, டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணுன்ட்டு. மீதி எல்லாருமே இருக்கிற பசங்க அவங்கள பற்றி அவங்கள பற்றி கவலையே கிடையாது. நீட்டுக்கு வந்து எப்படி வேணாலும் அவங்க இப்போ படித்து எழுதி பாஸ் பண்ணுறாங்களா இல்லை வேறு மாதிரி கோச்சிங்கில் போகிறாங்களா நமக்கு தெரியாது. அது இப்போ கஷ்டப்படுறவங்க தான் முக்கால்வாசி பாதிக்கிறாங்க.
நீட் இப்போ தான் வந்தது. இதுக்கு முன்னாடி நீட் இல்லாமல் இருந்தப்போல்லாம் நிறைய பிள்ளைங்க டாக்டராக வந்திருக்காங்க. டாக்டர்ஸ்ன்றது பெரிய ஒரு கனவு. நிறைய பிள்ளைங்க ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, நான்லாம் ஊர்க்கார பொண்ணு தான். ஏன்னா ஊர் சைடில் நிறைய பிள்ளைங்க படித்த பிள்ளைங்க பெரிய லெவலில் நம்ம போக முடியுமா அப்படிலாம் நிறைய கற்பனையோடு இருக்க பிள்ளைங்களுக்கு பழைய மாதிரி எப்படி அவங்க வந்துட்டு பாஸ் பண்ணி போனாங்களோ அந்த மெத்தடை திருப்பி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் நீட் இல்லாமன்ட்டு நான் நினைக்கிறேன்.
அது நீங்கள் எதுவுமே படிக்காதீங்க, நீங்கள் வந்து வேறு என்ன போங்க, டாக்டர் ஆகாதீங்க, பீகார்காரன் அஸ்ஸாம்காரன்லாம் டாக்டர் ஆகட்டும், எந்த சப்ப மார்க் வாங்கிட்டு அவங்க உள்ளே வரட்டும்.
பசங்களுடைய ஆர்வத்தை வந்து நம்ம தடை போடக்கூடாது. அவங்களோட திறமை என்ன, எதில் ஆர்வங்குதோ அதை தான் நம்ம பூஸ்ட் பண்ணணுமே தவிர நாம் அது தடுக்கிறது வந்து நல்லதுக்கு இல்லை. அவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இதுக்கு வந்து வழின்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் சேர்ந்து தான் முயற்சி எடுக்கணும். இந்த நீட்டு வந்து இல்லாமல் எல்லாருமே எல்லாமே கிடைக்கணும், ஏழை மாணவர்களுக்கும் வந்து இதில் வாய்ப்பு கிடைக்கணுன்றத தீவிரமாக எல்லாருமே இறங்கி அதை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கும்.
களத்தில் வந்து போராடுற தலைவர்லாம் திருமாவளவன்லாம் எவ்வளோ போராடிட்டு இருக்காரு. அது போன்ற தலைவர்லாம் இவங்க வந்து அவங்களையும் அவரே முதல்வருக்கு ஆசைப்படல. ஏன் இது போன்ற இவர் வந்து இவர் மாதத்துக்கே இரநூத்தம்பது கோடி சம்பாதிக்கிறவர் ஏன் இவர் வந்து அரசியல் தளத்துக்கு வரணும்? அப்போனா இவர் வச்சிருக்கிற காசை இந்த ரெய்டுக்கோசம் காப்பாற்றிக்கிறதுக்கு வராரான்றதை வந்து படித்த இளைஞர் புரிஞ்சிக்கணும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கண்டிப்பாக அதுக்கு உண்டான பா பாடத்தை மக்கள் புகட்டுவாங்க.